சமீப காலமாக இந்த மொபைல் பேட்டரி வெடிக்குமா என்ற ஒரு தனிப்பட்ட பயம் அனைவரின் கண்களிலும் தெரிகிறது. நாம் இப்போது இந்த குறிப்பிட்ட சந்தேக தலைப்பில் இருந்து தப்பிக்கவே முடியாது. இது போன்ற பேட்டரி வெடிப்பு சம்பவங்கள் தற்போது அதிகரித்து வருகிறது. போன் பேட்டரி ஏன் வெடிக்கிறது, அதை எவ்வாறு செக் செய்வது என்பதை இந்த பதிவில் காண்போம். இது மிகவும் பொதுவான ஒரு காரணம்தான். அதாவது நீங்கள் சாதாரணமாக போன் பயன்படுத்தும் போது கூட பேட்டரி அதிகம் சூடாகி வெப்பத்தை வெளிக்கொண்டு வர தொடங்குகிறது என்றாலும், சாதனம் சார்ஜ் செய்யும் போது அதீத சூடாகிறது என்றாலும் உங்கள் பேட்டரியை மாற்றிவிடுவது நல்லது. உங்கள் பேட்டரியை எடுத்து ஒரு தட்டையான பரப்பில் தரைமட்டமாக வைக்கவும். இப்போது ஒரு பக்கமாக பேட்டரியை சுழற்ற முயற்சி செய்யவும். பேட்டரி சுழல்கிறது என்றால் அதன் ஒரு பக்கம் வீக்கமாக உள்ளது என்று அர்த்தம். உடனே நீங்கள் அந்த பேட்டரியை மாற்றிவிடுவது நல்லது. குறிப்பாக தரமற்ற நிறுவனங்களின் பேட்டரிகள் தான் அதிகம் வெடிக்கின்றன. எனவே விலை குறைவு என்று தரமற்ற நிறுவனங்களின் பேட்டரிகளை வாங்கி பயன்படுத்துவது நல்லதல்ல. உங்கள் மொபைல் போனுக்கு பொருந்தாத பேட்டரிகள், கேபிள்கள், சார்ஜர்கள் ஆகியவற்றை பயன்படுத்துவது வெளிப்புற பாதிப்புகளை ஏற்படுத்தும். சில நேரங்களில் பேட்டரி மோசமான நிலைக்கு செல்லும் போது உள்செல்கள் முறிவு ஏற்பட்டு பேட்டரி வீக்கம் ஏற்படும். பேட்டரி வீக்கம் ஏற்படுவதை நீங்கள் பார்த்தால் அதை உடனடியாக மாற்றிவிடவும். பேட்டரியை போனுக்குள் பொருத்தும் ஒவ்வொரு முறையும் அதை சோதிப்பது நல்லது. உங்கள் போனின் பேட்டரி எவ்வாறு எந்த அளவில் குறைகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சதவிகிதம் குறைய வாய்ப்பில்லை. மீறி குறைந்தால் உங்கள் பேட்டரி பலவீனமாக இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.